கரசேவைக்கு ஜெயலலிதா ஆட்களை அனுப்பவில்லை. Q7 சேனலுக்கு அதிமுக மூத்த தலைவர் கே.பி.முனுசாமி தகவல். பாபர் மசூதி இடிப்பை ஆதரித்தாரா ஜெயலலிதா? 5 முக்கிய தகவல்கள். ராமர் கோவில் விவகாரத்தில் ஜெயலலிதாவின் நிலைப்பாடு என்னவாக இருந்தது என்பதை பற்றி முதலில் பார்க்கலாம். அயோத்தியில் ராமருக்கு பிரம்மாண்ட கோவில் அமைக்கப்பட வேண்டும் என்பதை ஆதரித்தவர்தான் ஜெயலலிதா. இதற்காக ராமஜென்ம பூமி இயக்கத்தை ஆதரித்து பேசியுள்ளார். ஆனால் பாபர் மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில்தான் கோவில் கட்ட வேண்டும் என்ற கருத்தில் முரண்பட்டுள்ளார். பாபர் மசூதி அருகே இருந்த ராமர் கோவில் மற்றும் உத்தரப்பிரதேச அரசு கைப்பற்றி வைத்திருந்த கோவில் இடத்தில் கோவில் கட்டப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்தார் ஜெயலலிதா. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை ஆதரித்து எந்த இடத்திலும் ஜெயலலிதா பேசியதாகவோ அறிக்கை வெளியிட்டதாகவோ ஆதாரங்கள் இல்லை. அடுத்த மிக முக்கியமான கேள்வி, ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பினாரா இல்லையா என்பதுதான். தான் கரசேவைக்கு ஆள் அனுப்பவில்லை என சில சந்தர்ப்பங்களில் பொதுவெளியில் ஜெயலலிதா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். 2014 மார்ச் 15ஆம் தேதி தூத்துக்குடியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் ஜெயலலிதா இதனை தெரிவித்தார். இதேபோல மார்ச் மாதம் 23ஆம் தேதி, அதாவது 2014ஆம் ஆண்டில் கடலூரில் அருள்மொழிவர்மனை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டத்திலும் இதே கருத்தினை ஜெயலலிதா தெரிவித்தார். ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பவில்லை என்றால் யார் இந்த குற்றச்சாட்டை முதன் முதலில் எழுப்பியது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். ஜெயலலிதா கரசேவை சர்ச்சைக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி. இந்த குற்றச்சாட்டை கருணாநிதி பலமுறை முன்வைத்துள்ளார். இதற்கு ஆதாரமாக அவர் 2 விஷயங்களை குறிப்பிட்டார். ஒன்று, தேசிய ஒருமைப்பாட்டு கூட்டத்தில் ஜெயலலிதாவின் பேச்சு. மற்றொன்று, உத்தரப்பிரதேச சாமியார் ஒருவர் கூறியதாக ஆங்கில நாளிதழில் வெளியான ஒரு செய்தி. இது குறித்து கருணாநிதி வெளியிட்ட அறிக்கையில் 1992ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி தேசிய ஒருமைப்பாட்டு கூட்டத்தில் பேசிய ஜெயலலிதா கரசேவைக்கு தேவையான அனுமதியை நீதிமன்றம் வழங்க வேண்டும் என்றும் உத்தரப்பிரதேச அரசு கையகப்படுத்திய நிலத்தில் கரசேவை நடைபெற வேண்டும் என பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், பாபர் மசூதி இருந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டுமே உத்தரப்பிரதேச அரசு கையகப்படுத்தி வைத்திருந்தது. ஒட்டுமொத்த மசூதியையும் கையகப்படுத்தவில்லை. எனவே மசூதியை விட்டுவிட்டு அதனை ஒட்டிய பகுதியில் கோவில் எழுப்பப்பட வேண்டும் என்பது ஜெயலலிதாவின் பேச்சின் சாராம்சமாக இருந்தது. இதனை கருணாநிதி வெளியிட்ட அறிக்கையில் முழுமையாக வெளியிடாமல் உத்தரப்பிரதேச அரசு கையகப்படுத்திய நிலத்தில் கரசேவை நடைபெற வேண்டும் என்ற வார்த்தைகள் மட்டும் இடம்பெற்றிருந்தன.
இரண்டாம் ஆதாரம், ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பியதாக உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த விஸ்வ இந்து பரிஷத் சாமியார் ஒருவர் கூறியதாக ஒரு ஆங்கில நாளேடு செய்தி வெளியிட்டுள்ளதாக கருணாநிதி தெரிவித்திருந்தார். அந்த சாமியாரின் பெயரை கருணாநிதி தனது அறிக்கையில் குறிப்பிடவில்லை. ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பியதாக கருணாநிதியும் யாரையும் அனுப்பவில்லை என ஜெயலலிதாவும் கூறிய நிலையில் இது குறித்து அப்போதைய தமிழக பாஜக தலைவர் இல கணேசன் கூறியது என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். திமுக அதிமுக தலைவர்களிடையே இந்த சர்ச்சைகள் போய்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டார் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் இல கணேசன். அதாவது ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பவில்லை என்பதுதான் அந்த தகவல். 1992ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்படுவதற்கு முன்பு அதற்கான ஆட்களை தமிழகத்தில் இருந்து தயார் செய்து அனுப்பும் பொறுப்பை தன்னிடம் வழங்கப்பட்டு அதன் கன்வீனராக தான் இருந்ததாக தெரிவித்துள்ளார் இல கணேசன். தான் அனுப்பிய ஆட்களில் அதிமுகவினர் யாரும் இல்லை என இல கணேசன் உறுதிப்படுத்தினார். மேலும் ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பியதாக கூறுவதன் மூலம் பாஜகவின் வாக்குகள் ஜெயலலிதாவிற்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இந்த விளக்கத்தை தருவதாக இல கணேசன் தெரிவித்தார். எனவே கருணாநிதி அவர்கள் சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கு போதிய ஆதாரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. அதிமுக மூத்த தலைவர் கே.பி. முனுசாமி வெளியிட்ட தவறான தகவல் காரணமாகவே இது விவாத பொருளாக மாறியுள்ளது. அண்மையில் இது குறித்து அவர் அளித்த பேட்டியில் ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பியதாக தெரிவித்திருந்தார். இது குறித்து Q7 channel சார்பில் தொலைபேசி நேர்காணலில் அவரிடம் விளக்கம் கேட்டபோது ஜெயலலிதாவே அந்த தகவலை மறுத்துவிட்டதாகவும் தான் தவறுதலாக கூறிவிட்டதாக தெரிவித்துள்ளார். எனவே ஜெயலலிதா பாபர் மசூதி இடிப்பை ஆதரித்தார் என்பதற்கான நம்பத்தகுந்த ஆதாரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. அயோத்தியில் ஏற்கனவே பாபர் மசூதியை ஒட்டி இருந்த கோவிலை விரிவுபடுத்தி கட்ட வேண்டும் என ஜெயலலிதா பேசியதற்கான ஆதாரங்கள் மட்டுமே வெளியாகி இருப்பதும் கர சேவைக்கு அவர் ஆள் அனுப்பியதற்கான ஆதாரங்கள் இல்லை என்பதும் இதன் மூலம் தெரிய வருகிறது.